அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது அளப்பரிய நாட்டத்தினால் மகரிபுடைய தொழுகையை நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகைகளையும் நாம் செய்த துஆக்களையும் நாம் கேட்டு நாம் செய்த தஸ்பீஹ்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, உங்களுடைய வாழ்க்கையின் இரண்டு வழிகாட்டிகளை குறித்து நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய ரோல் மாடலாக எடுக்கக்கூடிய, உங்களுடைய கைடு, உங்களை வந்து வழி நடத்தக்கூடிய இரண்டு வழிகாட்டிகளை பத்தி பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அவங்கள நம்ம எப்படி, அவங்களுக்காக என்னென்னலாம் செய்யணும், அவங்கள நம்ம எப்படி ரோல் மாடலா எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற சில விஷயங்களை குறித்து ஒரு உங்களுடைய லைஃபுக்கும் உங்களுடைய எதிர்காலத்திற்கும் தேவையான ஒரு நல்ல உபதேசங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். முதலில் உங்களுடைய வழிகாட்டியும் உங்களை அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் பின்னால் நேசிக்கக்கூடிய ஒரு உறவு அப்படின்னு சொன்னா பேரண்ட்ஸ் தான். மாஷா அல்லாஹ். ஆமா, பெற்றோர்கள் தான் உங்களுடைய வழிகாட்டி, முதல் வழிகாட்டி. இரண்டாவது, முதல்ல ஒவ்வொரு வழிகாட்டியும் அதற்கான அவர்களுடைய சிறப்புகளையும் பேசிக்கிருவோம். முதல் வழிகாட்டி யாரு? பேரண்ட்ஸ். சரிங்களா? ஒரு அறிஞர் சொல்லுவார், இந்த உலகத்திலேயே மிகவும் அதிர்ஷ்டசாலி, ரொம்ப லக்கி மேன் யாரு அப்படின்னு சொன்னா மூன்று விஷயங்களை சொல்லுவாங்க. ஒன்று யாரு? இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு முன்னாடி உலகத்தை விடுபவன். உங்களுக்கு புரியுதா? இந்த உலகத்தை விட்டு போறதற்கு முன்னால்னா என்ன அர்த்தம்? மரணிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தை விடுபவன் என்றால் உலகத்தின் மோகம், வெறுமனமே இதுதான் நிரந்தரம் அப்படின்ட்டு நினைக்காம யார் வாழ்கின்றானோ அவன்தான் அதிர்ஷ்டசாலி, அவன்தான் இந்த உல இந்த இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே பாக்கியசாலி அப்படின்னு சொல்லிட்டு, நர்பாக்கியசாலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிஞர் சொல்வார். ரெண்டாவது, பெற்றோர்களை விட்டு போவதற்கு முன்னால் அந்த பெற்றோர்களை கண்ணியப்படுத்துபவன். உங்களுக்கு புரியுதுங்களா? பெற்றோர் என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு மரணம் வரும், இல்ல பெற்றோர்களுக்கும் யாராவது ஒரு நாள் என்ன செய்வோம், நம்ம இன்ஷா அல்லாஹ் விட்டுட்டு போகத்தான் போறோம். யார்கிட்ட போறோம்? அல்லாஹ்விடத்துல போறோம். அப்ப பெற்றோர்களை விட்டு செல்வதற்கு முன்னாடி அந்த பெற்றோர்களுக்கு நீங்கள் கண்ணியம் கொடுங்கள், அந்த பெற்றோர்களை நீங்கள் கௌரவப்படுத்துங்கள், அந்த பெற்றோர்களுடைய சொல்படி கேளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிஞர் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. இரண்டாவது விஷயம். மூன்றாவது, ஆஹ் இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி, நற்பாக்கியசாலி அப்படி யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, இறைவனை சந்திப்பதற்கு முன் இறைவனை இறைவன் மீது முழுமையாக பிரியப்படுபவர்கள், முழுமையாக நேசிப்பவர்கள். சரிங்களா? இறைவனை சந்திப்பதற்கு முன்னாடியே அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? முழுமையா நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்றையுமே நீங்க கவனிச்சுக்கிட்டீங்களா? உலகத்தை விட்டு போறதுக்கு முன் உலகத்தை விடுபவன், பெற்றோர்களை விட்டு போவதற்கு முன் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துபவன், அதே போல இறைவனை சந்திப்பதற்கு முன் இறைவன் மீது பிரியப்படுபவன், இறைவன் மீது அன்பு கொள்பவன். இந்த மூன்று பேரு தான் இந்த உலகத்தின் அதிர்ஷ்டசாலி, இந்த உலகத்தின் நர்பாகியவான் அப்படின்னு சொல்லிட்டு அறிஞர்கள் சொல்றாங்க. அப்ப இதுல நம்ம முதல் வழிகாட்டியா இருக்கக்கூடியவர்கள் பெற்றோர்கள். அந்த பெற்றோர்கள் நம்மளை விட்டு பிரியறதுக்கு முன்னாடியே அவர்களுக்கான கண்ணியத்தை நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் கொடுக்கணும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அல்லாஹ் குரான்ல ரொம்ப ரொம்ப ஆஹ் கடுமையாக ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக அல்லாஹ் சொல்லக்கூடிய முதல் வார்த்தை, முதல் ஆஹ் ஒரு பெரிய பாவம் அப்படின்னு சொன்னா இறைவனுக்கு இணை வைப்பது. அப்படிதானம்மா? இறைவனுக்கு இணை வைப்பதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்ய மாட்டான், மன்னிக்கவே மாட்டான். அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, பெற்றோர்களை நோவினை செய்யாதீர்கள், பெற்றோர்களை நோவினை செய்யாதீர்கள் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுடன் நல்லபடியாக நடந்து கொள்ளுங்கள் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். அதே எந்த அளவுக்கு அப்படின்னா, பெற்றோர்களுடைய துவாவும் அவர்களை அவர்களுடைய எல்லா நல் விஷயங்களும் நமக்கு கிடைச்சாலே போதும், உலகத்துல அவ்வளவு வெற்றி, மறுமையிலும் அவர்களுக்கு அவர்களின் மூலியமா நமக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஹதீஸ் படிக்கிறீங்க இல்லையா, ஒவ்வொரு ஹதீஸையும் படிக்கும் பொழுது ஆஹ் அந்தந்த ஹதீஸுடைய கருத்துக்களை நம்ம உள்வாங்கிக்கிறோம். ஏதோ மனப்பாடம் பண்ணோம் நம்ம விட்டுட்டோம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு ஹதீஸும் ரசூல்லா அவங்க நமக்கு நம்மளுடைய ஒரு வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களை தான் நம்ம சொல்லுவாங்க. வாழ்க்கை வாழ்க்கைக்கு தேவையான நபி மொழிகளை தான் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால தான் அல்லாஹுடைய தூதர் இப்படி வார்த்தையை சொல்றாங்க, சொர்க்க அதாவது தாயின் காலடியில் சொர்க்கம் உள்ளது, தந்தையின் பொருள் பொருத்தத்தில் இறைவனின் பொருத்தம் உள்ளது. அதனால பெற்றோர்களை நல்ல முறையில நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். முதல் வழிகாட்டியை பத்தி நம்ம பேசியாச்சு. இரண்டாவது வழிகாட்டி யாரு தெரியுமா? ஆசிரியர்கள். யாரு? ஆசிரியர்கள். பெற்றோர்களுக்கு அடுத்து உங்கள் மீது அக்கறை கொண்டும் அன்பு கொண்டும் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அது ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பள்ளிக்கூட ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, இப்படியான மதரசாக்கள் மதரசாவில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, அவர்கள் தான் இரண்டாவது வழிகாட்டிகள் உங்களுக்கு. எந்த அளவுக்கு அவர்களுக்கு நாம அஹ் கண்ணியம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல ஆசிரியருடைய ஒரு ஸ்டேஜ், ஒரு அந்தஸ்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல இந்த உலகத்தில் முதல் ஆசிரியர் யார் தெரியுமா? அல்லாஹ் தான் முதல் ஆசிரியர். அல்லாஹ் தான் முதல் உஸ்தாத். எந்த உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தானா? ஆஹ் அல் வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா, ஒவ்வொரு பொருட்களின் பெயரையும் ஆதமிற்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். கற்றுக் கொடுப்பவன் யார்? அல்லாஹ். ஒரு உஸ்தாதாக, ஒரு ஆசிரியராக இருக்கிறான். மாணவராக நமது தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறான். இப்ப வானத்திலேயே அல்லாஹு தாலா ஆசிரியர், மாணவன், உஸ்தாத், ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த உறவுகளை நமக்கு தெரிச்சு சொல்லி கொடுத்துட்டான். அதே போல இந்த உலகத்துடைய முதல் உஸ்தாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை போன்ற ஒரு சிறப்பான, ஒரு நேர்த்தியான, ஒரு அழகான எந்த உஸ்தாதையும் நம்ம பார்க்கவே முடியாது. சுப்ஹானல்லாஹ். லட்சக்கணக்கான மாணவர்கள், சஹாபாக்கள், அதுல எதுவுமே எது ஒன்று கூட ஒரு சஹாபி கூட ஆஹ் என்ன சொல்றது, கொஞ்சம் ஆஹ் படிக்காதவங்க, கொஞ்சம் ஆஹ் ஒழுக்கங்கள் தெரியாதவங்கன்னு சொல்லவே முடியாது. எல்லா மாணவர்களும் the best மாணவர்கள், இந்த உலகத்திலேயே பெஸ்ட் ஆசிரியரும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உலகத்திலேயே பெஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் யாரு அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களாகிய சஹாபாக்கள் தான். சுப்ஹானல்லாஹ். இப்ப அவர்களுடைய வாரிசுகளாக இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மதரசாவில் இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள். சரிங்களா? அந்த உஸ்தாதுமார்களுக்கு முதல்ல நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ்? கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்கள் தான் இரண்டாவது வழிகாட்டிகள். முதல்ல இந்த ரெண்டு பேருமே பெற்றோர்களா இருந்தாலும் சரி உஸ்தாதுமார்களா இருந்தாலும் சரி அவர்களுக்கு நாம என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோமே. ஃபர்ஸ்ட் கடமை என்ன அப்படின்னு சொன்னா நம்ம சொன்னது போல முதலில் கண்ணியம் கொடுப்பது அவர்களுக்கான கடமை. தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் உஸ்தாதுமார்களா இருந்தாலும் முதலில் அவர்களை அழைக்கக்கூடிய அழைப்பு முதல்ல எப்படி இருக்கணும் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கும் பொழுது ஒரு சஹாபி கொஞ்சம் சப்தமா சொல்லிட்டார், பே சப்தமா அழைச்சிட்டார், யா ரசூலல்லாஹ் அப்படின்ட்டு ரொம்ப அவருடைய குரல் உயர்ந்து போயிடுச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன வசனம் இறக்குனா தெரியுமா? ஆஹ் யார் நபியுடைய குரலுக்கு மேல் அவர்களுடைய குரல் உயர்கிறதோ அவர்களுக்கு தெரியாமலேயே அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் அவர்கள் ஆஹ் அவர்களுடைய நல்ல அமல்களை அல்லாஹ் அழித்து விட்டான் அப்படிங்கிற அந்த வசனம் வந்து வந்துருது. இப்ப அந்த சஹாபி கேட்ட உடனே ரொம்ப உள்ளம் நடுங்கி போயிடுச்சு. இப்ப அழுகுறாங்க, ரெண்டு நாள் வரல, மூன்று நாள் வரல, மஸ்ஜித் நபிக்கு தொழுக வரல. கவனமா கேளு, என்னாச்சு ஆஷிஃபா? மஸ்ஜிது நபவிக்கு தொழுக வரல. ஏன் தொழுக வரல அப்படின்னு சொல்லிட்டு சில சஹாபாக்களை அனுப்பி விட்டு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்த சஹாபி சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த அந்த இந்த சஹாபி வீட்டுல அழுது கொண்டே இருக்கிறார். ஏன் அழுகுறாங்க? இல்ல உங்களுடைய குரலின் குரலுக்கு மேல் அவருடைய குரல் உயர்ந்துருச்சான், அதனால அதை நினைச்சு அழுது கொண்டு இருக்கிறாங்க. அப்படியே அவரை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய இயற்கை குர குரலே அதுதான். நாங்க வந்து சப்தமா பேசிட்டேன், உங்களை விட உங்களுடைய வார்த்தையை விட உங்களுடைய குரலை விட நான் சப்தமா என்னுடைய குரல் உயர்ந்ததுனால என்னுடைய நல்லமல்களை எல்லாம் அல்லாஹ் எனக்கு தெரியாம அழிச்சிடுவானோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு எனக்கு வந்து அழுக தாங்க முடியல, அதனால நான் வரல அப்படிங்கறது சொல்லுவாங்க. நமக்கெல்லாம் நம்ம சத்தமா பேசிட்டு இதுதான் இயற்கை குர குரல் அப்படின்லாம் சொல்லவே முடியாது, அப்படிதானம்மா? அதனால பெற்றோர்களிடத்திலும் சரி உஸ்தாதுமார்களிடத்திலும் சரி முதல்ல அமைதியாக பேசுவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும். அது போல நம்ம மதரசாவுல பாத்தீங்கன்னா சரி ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். அப்ப பெற்றோர்களுக்கும் உஸ்தாதுக்கும் ஆசிரியர்களுக்கும் நாம முதல்ல கண்ணியம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கணும். ரெண்டாவது அவர்களுடைய சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கணும். இந்த இரண்டு வழிகாட்டிகள வழிகாட்டிகளுக்கு நாம் படக்கூடிய கடமை என்ன? இரண்டாவது சொல் பேச்சு கேட்கக்கூடிய பிள்ளைகள். முதல்ல பெற்றோர்களுக்கு சொல் பேச்சு கேட்கணும். மறுத்து பேசுறது எப்பயுமே நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இந்த இந்த ஏஜ்ல நீங்க என்ன சொன்னாலும் உங்களுக்கு வந்து கோபம் வரும். என்னதான் பெற்றோர்கள் அட்வைஸ் பண்ணாலும் உங்களுக்கு எரிச்சல் வரும், இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு ஒரு நிமிஷம் அல்லாஹ்வுக்காக எதற்காக நம்ம மேல கோபப்பட்டாங்க, ஏன் நம்மளை திட்டுறாங்க அப்படின்ட்டு உட்கார்ந்து யோசிச்சோம்னா நம்மளுடைய ஃபியூச்சருக்கு அவங்க நம்மளை வந்து அப்படியே செதுக்குறாங்க. நீ இப்படி இருக்கணும், இப்படி நல்ல ஒரு சிறப்பான பிள்ளையா வரணும், உன்னுடைய லைஃப் நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான், நமக்காக நம்மளுடைய நலன் கருதி தான் நமக்கான அட்வைஸை கொஞ்சம் ஒரு ரூடா, சில பெற்றோர்கள் ரொம்ப ஹம்பிளா சொல்லுவாங்க, சில பெற்றோர்கள் ரொம்ப ரூடா சொல்லுவாங்க. யாக மொத்தம் பெற்றோர்கள் சொல்லக்கூடிய நசீஹத்தும் அவர்கள் கண்டிப்பதும் உங்களுடைய வாழ்க்கையுடைய அஹ் சீர்திருத்தத்துக்காகத்தான். அதனால இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய சொல் பேச்சை கேட்கக்கூடியவர்களா இருக்கணும். அதே போலதான் உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்கள் சொல் பேச்சையும் இன்ஷா அல்லாஹ் கேட்கக்கூடியவங்களா இருக்கணும். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இந்த இதை படிச்சுட்டு வாங்கப்பா, இப்படிதான் நீங்க இருக்கணும், இப்படிதான் நீங்க நடந்துக்கிறணும், வெளியில போகும்பொழுது இவங்களிடத்துல இப்படிதான் பேசணும், உங்களுடைய பர்தா முறை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நசீஹத்தை நம்ம ஆசிரியர்கள் உஸ்தாதுடைய வாயிலிருந்து நம்ம கேட்கின்றோமோ அதெல்லாம் இப்பொழுது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஃபியூச்சருக்கு அது ஒரு நல்ல வழிகாட்டியுடைய வார்த்தைகளாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். இது இரண்டாவது. ஒன்று, அவர்களுக்கு கண்ணியம் கொடுக்கணும். இரண்டாவது, அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது, பெற்றோர்களுக்கும் உஸ்தாதுமார்களுக்கும் நிறைய துஆ செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். பெற்றோர்களுக்கும் உஸ்தாதுமார்களுக்கு என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ்? துஆ செய்யணும். முதல்ல பெற்றோர்கள், உங்களுடைய துஆ பெற்றோர்களுக்கு ரொம்ப தேவைப்பா. சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்க உங்களுடைய குடும்ப கஷ்டங்கள் தெரியும், குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தெரியும், அந்த பெற்றோர்களுக்கு என்ன தேவைங்கிறது தெரியும், எதனால அவங்க கஷ்டப்படுறாங்க, எல்லா விஷயங்களும் தெரியும். அதனால பெற்றோர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நிறைய துஆ செய்யணும். அவங்களுடைய ஆரோக்கியத்திற்காக அதிகமா துஆ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? எப்படி பெற்றோர்களுக்கு துஆ செய்யலாம்? அல்லாஹ் குர்ஆன் அழகா சொல்லி கொடுத்திருக்கிறான் இல்லையா? ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சொகீரா. யா அல்லாஹ், என் என்னுடைய பெற்றோர்கள் சிறு வயதில் என்னை எப்படி அன்பாக பாசமாக பரிவாக வளர்த்தார்களோ அந்த பெற்றோர்கள் மீது நீ கருணை பொழிவாயாக, கிருபை செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யும். சரிங்களா? அதே போல உஸ்தாதுமார்களுக்கு நிறைய துஆ செய்யணும். எங்களுடைய உஸ்தாதுமார்கள் ஒவ்வொரு துஆக்கள்லையும் நாங்க, ஏன்னா இந்த அளவுக்கு நாங்க இப்படி இருக்கிறோம், இந்த மாதிரி எங்க எங்களுடைய ஒரு கண்ணியமும் சிறப்பும் யாரின் மூலம் வருது அப்படின்னா அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்து எங்களுடைய உஸ்தாதுகளுடைய மூலியமாகத்தான் வருது. கிட்டத்தட்ட என்னுடைய உஸ்தாதுகள் பட்டியெல்லாம் கிட்ட பாத்தீங்கன்னா முப்பது உஸ்தாதுகள் இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்து எங்களுடைய ஊர்ல இருந்து குட்டி, உங்களை மாதிரி குட்டி வயசுல இருந்து எல்லா உஸ்தாதுமார்களுக்கும் துஆ செய்யணும். இப்ப இந்த மதரசாவில எத்தனை பேர் நம்ம கடந்து போயிருப்பீங்க, நீங்க எத்தனை உஸ்தாதுமார்களை சந்திச்சிருப்பீங்க, எத்தனை ஆசிரியர்கள் இருப்பாங்க. உங்களுடைய ஸ்கூல் ஆசிரியர்கள் ஆசிரியர்களுக்கும் இப்படி துஆ செய்யணும். யா அல்லாஹ் அவர்களுக்கு நேர்வழி கொடின்ட்டு நீங்க துஆ செய்யணும். நிறைய பேருக்கு ஒவ்வொரு மிஸ் ரொம்ப பிடிக்கும். ஒரு பேருக்கு சோசியல் மிஸ் பிடிக்கும், ஒரு பேருக்கு தமிழ் மிஸ் பிடிக்கும். சரி கவனிங்க. அதனால அந்த மிஸ்மார்களுக்கும் நீங்க என்ன செய்யலாம் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யணும். அது போல மதரசாவில இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்களுக்கும் நிறைய நீங்க துஆ செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அது ஏன் அப்படின்னா நீங்க ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் கிஃப்ட் என்ன தெரியுமா? துஆ தான். பெற்றோர்களுக்கா இருந்தாலும் சரி ஆசிரியர்களுக்கா இருந்தாலும் சரி, முதல் கிஃப்ட், சிறப்பான கிஃப்ட், யாருமே கொடுக்க முடியாத கிஃப்ட் என்ன? துஆ மட்டும்தான். அதனால நிறைய இன்ஷா அல்லாஹ் துஆ செய்யுங்க. இது மூன்றாவது அட்வைஸ். நான்காவது, பெற்றோர்களையும் உஸ்தாதுமார்களையும் வாழ்நாள் இருக்கிற வரைக்கும், நம்ம உயிரோடு இந்த உலகத்தில் வாழ்கின்ற வரைக்கும் மறக்கவே கூடாது. எப்படி நம்ம பெற்றோர்களை மறப்போமா? அவங்க இறந்த பின்னாடி நம்ம என்ன செய்யக்கூடாது? உயிரோடு நாம உயிரோடு இருக்கிற வரைக்கும் மறக்க கூடாது. அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னாலுமே நம்ம என்ன செய்யக்கூடாது? மறக்கவே கூடாது. இன்ஷா அல்லாஹ் எல்லா துஆக்கள்லையும் பெற்றோர்களையும் ஞாபகம் வச்சுக்கிறணும், உஸ்தாத்மார்களையும் ஞாபகம் வச்சுக்கிறணும். அவர்களை கண்ணியப்படுத்துங்க, அவர்களுடைய சொல் பேச்சை கேளுங்க, அவர்களுக்காக துஆ செய்யுங்க. இந்த இரண்டு வழிகாட்டிகள் இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்க்கையை திசை திரும்பி போயிடும். அதனால இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய கண்ணியத்தையும் சிறப்பையும் அறிந்து கொண்டு பெற்றோர்களுக்கும் துஸ்தா உஸ்தாத்மார்களுக்கும் பிடித்த பிள்ளைகளாக இருக்க வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லனா வலக்கும் வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.